Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ரோட்டுக்கடை kara chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம். இட்லி தோசைக்கு டக்குன்னு ஒரு sidedish நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த chutney கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது 5 நிமிஷம் கூட ஆகாது செய்கிறதுக்கு, டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது இட்லி தோசை அதுக்கப்புறமா சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடு கூட கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க இப்போ இந்த kara chutney எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஒரு 5லேருந்து 6 காஷ்மீர் ரெட் சில்லி நான் எடுத்திருக்கேன். கூடவே காரத்துக்காக ஒரு 4 தனி மிளகாவும் எடுத்திருக்கேன். காஷ்மீர் ரெட் சில்லி வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இது கூடவே ஒரு 5-6 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். நான் 4 பெரிய சைஸில் வெங்காயமும் அதே அளவுக்கு 4 தக்காளியும் எடுத்திருக்கேன். ரெண்டுமே நீங்கள் ரஃப்பாகவே கட் பண்ணிக்கலாம், நம்ம அரைக்க தான் போகிறோம். இப்போ நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு ரொம்ப கம்மியான பொருள் தாங்க தேவைப்படும். வெங்காயம், தக்காளி, பூண்டு, காஞ்ச மிளகா, உப்பு இவ்வளோ தாங்க இதுக்கு தேவை. இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம டக்குன்னு தாளிச்சிடலாம். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நீங்கள் சீரகம் கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் chutney அரைக்கும் போது அது கூட கூட சீரகம் இல்லைன்னா சோம்பு சேர்த்து அரைக்கலாம். நான் இன்றைக்கி எதுவுமே நான் சேர்க்கலை, நார்மலாக தான் செஞ்சுருக்கேன். இப்போ கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கார சட்னிக்கு, கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க வெங்காயம் தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இது ரொம்ப ஈஸி தாங்க, ரொம்ப சிம்பிளாகவே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். சூடாக இட்லி தோசைக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது லைட்டாக ஒரு கொதி வரட்டும். இப்போ இது லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம கொத்தமல்லி இலை எதுவுமே சேர்க்க வேண்டாம், கருவேப்பிலை மட்டுமே சேர்த்தா போதும். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது ஒரு மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுடலாம். நமக்கு இந்த வெங்காயம் தக்காளியில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரணும். அந்த அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கி வந்தால் போதும். ஒரு 3 நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், மூடி வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லாவே சுருண்டு வந்திருக்கு. இது கரெக்டாக இருக்கும் நமக்கு. இன்னுமே உங்களுக்கு திக்காக வேணும்னா இன்னும் கூட ஒரு 2 நிமிஷம் நீங்கள் கொதிக்க விட்டுடலாம். ஆனால் நம்ம இந்த அளவுக்கு கொதிக்க வச்சாலே போதும், ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான ரோட்டுக்கடை kara chutney ரெடி ஆகிடுச்சு. இது செய்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலைங்க, அவ்வளோ சீக்கிரமாக செஞ்சு முடிச்சாச்சு. இது நீங்கள் தோசை இட்லி கூட சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.